அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேனி நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தி மூன்றாவது நாடாளுமன்ற தொகுதியாக தேனி நாடாளுமன்ற தொகுதி விளங்குகிறது. தேனி பெயர் காரணம். தேனி தேனி மாவட்டத்தில் உள்ள கம்பம், போடிநாயக்கனூர், பெரிய குளத்திலிருந்து தற்பொழுது உள்ள தேனி பகுதியில் அமைந்துள்ள சந்தைக்கு வண்டிகளில் காய்கறிகள், கிழங்கு, பழங்கள், புகையிலை போன்ற பொருட்கள் ஏற்றி வரும்பொழுது சந்தையில் இறக்கி வைத்துவிட்டு சந்தைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வேப்ப மரத்தில் மாடுகளை கட்டிவிட்டு பலர் இளைப்பாறுவார்களாம். அந்த வேப்ப மரத்தில் பெரிய தேன்கூடு இருந்ததாம். அந்த தேன்கூட்டில் இருந்த தேனீக்கள் அங்கு வருபவர்களை கடித்து கொண்டிருந்ததாம். இதனால் அப்பகுதிக்கு சந்தைக்கு வரக்கூடியவர்கள் அனைவரும் அந்த பக்கம் போகாதீங்கப்பா, அங்கே தேனி இருக்கு என்று கூறுவார்களாம். பிறகு அதுவே மருவி அந்த பக்கம் தேனி போகாதீங்க என்று சொல்லி சொல்லி தேனி என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இது ஒரு செவி வழி செய்தி மட்டுமே, வரலாற்றில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக தெரியவில்லை. தேனி பலகாலமாக பாண்டியர்களின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த தேனியானது ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து சோழர்களின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. இதன் பின்பு பாண்டியர்கள் எழுச்சி பெற்று மீண்டும் சோழர்களை வீழ்த்தி தமிழகம் முழுவதும் பாண்டியர்கள் ஆட்சி செய்தார்கள். பாண்டியர்களினுடைய வீழ்ச்சிக்கு பின்பு சுல்தான்கள், நாயக்கர்கள் மற்றும் ஆங்கிலேயர்களினுடைய கட்டுப்பாட்டிற்கு தேனி சென்றது. பாண்டியர்களினுடைய புகழ்பெற்ற கல்வெட்டுகளில் ஒன்றான வேள்விக்குடி செப்பேடு இப்பகுதியில்தான் கிடைத்துள்ளது. இதேபோன்று தேனியில் உள்ள வருசநாடு மலைத்தொடர் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக பார்க்கப்படுகிறது. தேனி இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய ஒரு மாவட்டமாகும். இது மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்திலிருந்து தேனி பிரிக்கப்பட்டது. தேனியில் பெரியகுளம், போடிநாயக்கனூர், ஆண்டிப்பட்டி, கம்பம் என்ற நான்கு தாலுகாக்கள் உள்ளது. தேனியில் சுருளி நீர்வீழ்ச்சி மிக பிரபலமான ஒன்றாகும். இதேபோன்று கும்பக்கரை அருவி, மேகமலை, சோத்துப்பாறை போன்றவை சிறந்த சுற்றுலா தலங்களாக விளங்குகிறது. வைகை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள வைகை அணையானது தேனி மாவட்டத்தில்தான் அமைந்துள்ளது. இந்த வைகை அணைக்கு கேரளாவில் உள்ள பெரியாற்றிலிருந்து லோயர் கேம்ப் வழியாக குழாய்களின் மூலம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டு வைகை அணையானது நிரப்பப்படுகிறது. தேனியில் திராட்சை, மாம்பழம், வாழைப்பழம் அதிக அளவு கிடைக்கின்றது. இது மட்டும் அல்லாமல் ஜவுளி தொழிற்சாலைகள், தீப்பெட்டி தொழிற்சாலைகள் மிகுந்து காணப்படுகிறது. தேனி மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் உள்ளதால் பசுமையாகவும் இயற்கை அழகு மிகுந்தும் காணப்படுகிறது. தேனியில் பல சுற்றுலா தலங்கள் உள்ளது. தேனி நாடாளுமன்ற தொகுதி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்புதான் உருவாக்கப்பட்டது. தேனி நாடாளுமன்ற தொகுதி ஒரு பொது தொகுதியாகும். இதற்கு முன்பாக பெரியகுளம் மக்களவை தொகுதியாக இது செயல்பட்டு வந்தது. பெரியகுளம் மக்களவை தொகுதியாக இருக்கும் பொழுது தேனி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டி, கம்பம், போடிநாயக்கனூர், சேடப்பட்டி போன்ற தொகுதிகள் இருந்தது. பிற்காலத்தில் சேடப்பட்டி தொகுதி நீக்கப்பட்டு விட்டது. தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு தேனி நாடாளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டது. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் கம்பம், சோழவந்தான் தனி, உசிலம்பட்டி என்ற இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் மதுரை மாவட்டத்திலிருந்து தேனி நாடாளுமன்ற தொகுதியில் இணைக்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் உள்ள ஆண்டிப்பட்டி, பெரியகுளம் தனி, போடிநாயக்கனூர், கம்பம் என்ற நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளையும் சேர்த்து மொத்தமாக ஆறு நாடாளுமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தேனி நாடாளுமன்ற தொகுதி. இதனால் வரையில் இங்கு வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் ஜே எம் ஆருண் ரஷீத் என்பவர் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் திரு ஆர் பார்த்திபன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஓபிஎஸ்ஸின் மகனான திரு ரவீந்திரநாத் குமார் அவர்கள் அதிமுகவின் சார்பில் இங்கு வெற்றி பெற்றிருந்தார். இறுதியாக நடைபெற்ற தேர்தலில் தேனி தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களினுடைய வெற்றி விவரங்கள். அதிமுக சார்பில் போட்டியிட்ட திரு ரவீந்திரநாத் குமார் அவர்கள் ஐந்து லட்சத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி பதிமூன்று வாக்குகளை நாற்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு சதவீதத்துடன் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இத்தொகுதியில் இவரை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு evks Elangovan அவர்கள் நான்கு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி இருபது வாக்குகளை முப்பத்தாறு புள்ளி நாலு எட்டு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். அமமுக சார்பில் போட்டியிட்ட திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி ஐம்பது வாக்குகளை பன்னெண்டு புள்ளி இருபத்தெட்டு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு சாகுல் ஹமீத் அவர்கள் இருபத்தேழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கு வாக்குகளை ரெண்டு புள்ளி மூன்று ஏழு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பதினாறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளை ஒன்று புள்ளி நான்கு நான்கு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் படிப்பறிவு பெற்றோரினுடைய விகிதம் எழுபத்தி ஆறு சதவீதமாகும். இறுதியாக நடைபெற்ற தேர்தலில் இங்கு எண்பத்தாறு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தது. தேனி நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவினுடைய கோட்டையாக வர்ணிக்கப்படுகின்றது. தேனி நாடாளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்ட பின்பு இரண்டு முறை அதிமுக இங்கு வெற்றி பெற்றுள்ளது. ஒரு முறை காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. சென்ற முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலின் பொழுது திமுக கூட்டணி தோல்வியடைந்த ஒரே இடம் தேனி மக்களவை தொகுதி மட்டுமே. இதேபோன்று அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரே ஒரு வேட்பாளர் திரு ரவீந்திரநாத் குமார் அவர்களே. தேனி நாடாளுமன்ற தொகுதி மட்டும் அன்று தேனி மாவட்டமானது அதிமுகவினுடைய கோட்டையாகவே அக்காலத்திலிருந்து விளங்குகிறது. அதிமுகவினுடைய நிறுவன தலைவர் திரு எம் ஜி ராமச்சந்திரன், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக நீண்டகாலம் இருந்த திரு செல்வி ஜெயலலிதா போன்றோர் இந்த மாவட்டத்தில் போட்டியிட்டுள்ளார்கள். அந்த அளவிற்கு தேனியானது அதிமுகவினுடைய நம்பிக்கைக்குரிய மாவட்டமாக இருந்து வருகிறது. தற்பொழுதும் அதிமுகவினுடைய தனி அணியாக செயல்பட்டு வரக்கூடிய ஓபிஎஸ்ஸினுடைய சொந்த மாவட்டம் தேனி மாவட்டம். எனவே வரும் தேர்தலில் தேனி மாவட்டத்தினுடைய வெற்றி என்பது திமுகவுக்கே சாதகமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினாறு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி மூன்று, பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இரநூத்தி பதினேழு. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் தேவர்களே ஆவார்கள். இவர்களைத் தொடர்ந்து பிள்ளை, செட்டியார்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள் மற்றும் பறையர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். தற்பொழுது வெளியிடப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் தேனி நாடாளுமன்ற தொகுதியை திமுகவும் அதனோடு அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளுமே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. தேனி நாடாளுமன்ற தொகுதியானது அதிமுகவிலிருந்து பிரிந்து தனி அணியாக செயல்பட்டு வரக்கூடிய திரு ஓபிஎஸ்ஸினுடைய மகன் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டுள்ளது. ஓபிஎஸ் இதனால் வரையிலும் பாரதிய ஜனதா கூட்டணியிலேயே உள்ளார். எனவே இப்பகுதியில் போட்டி என்பது கடுமையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. நன்றி.